6 மாதம் ஆயிடுச்சு மேடம். குழந்தை பிறந்து 6 மாதம் ஆயிடுச்சு. நீங்களே கேளுங்க, 6 மாதம் பெண் குழந்தை மேடம்.
ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
ஃபர்ஸ்ட்டு குழந்தை எனக்கு இப்போ லட்சுமி மாதிரி போனது, வெள்ளிக்கிழமை பிறந்துச்சு மேடம் என் குழந்தை. என்னால் மனசு எனக்கு என்ன ஒன்று உடம்பு கொஞ்சம் சிலுக்குது. எனக்கு அவ்வளோ அவ்வளோ ஆசை இருந்தது. சரி பெண் குழந்தை போன அம்மா 6 மாதம் ஆயிடுச்சு மேடம். 6 மாதத்துல யாராவது பிரச்சனை பண்ணுவாங்களா? 6 மாதம் வந்து சண்டை போட்டாங்கன்னா அவங்க அம்மா பேச்சு கேட்டுக்கின்னு குழந்தை தூக்கின்னு போயிடும் தான். அதுக்கப்புறம் என்ன பண்ண ஒரு தாய், நீங்களே சொல்லுங்கள், ஒரு தாய் என்ன பண்ணோம், 6 மாதம் கழிச்சு போனான்ல, போயிட்டா உங்ககிட்ட வந்துட்டால என்ன பிரச்சனைன்னு கேட்டோம். ஏன்னா நீ பிரச்சனை பண்ணது அம்மாவும் பண்ணு, 2 பேரும் தான் சேர்ந்து தான் பண்ணி சண்டை போட்டு வந்துட்டீங்க. என்னால் எந்த பிரச்சனை வராது மேடம், நான் மாலை போட்டிருக்கேன், போய் சொல்லணும் இல்லை. அதுக்கோசம் எல்லாம் நினச்சிப்பாங்க, இந்த சோவுக்கோசம் கூட மாலை போட்டு வந்துருப்பாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. நான் போட்டது 21 நாள் கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சி. ஏன்னா அந்த மாதிரி ஆளுங்க அவங்க வருவாங்க, அவங்க பேசுவாங்க பாருங்க உங்ககிட்ட. 6 மாதம் ஆயிடுச்சுன்னு நான் என்ன பண்ணேன், சரி போகிற வழியில அதே வாரத்தில் தான் வாடகை வந்துட்டாங்க. வேற எங்கேயும் போக மாட்டாங்க மேடம். சுற்றி சுற்றி நான் கம்பெனி போகிற வழியில அங்கே அத்திப்பட்டு புனார்லேயே தான் வாடகை வருவாங்க. வராங்க, என் குழந்தை விடுவாங்க, என் குழந்தை வச்சு இப்படி உட்காந்துருப்பாங்க அவங்க அம்மா. உட்காந்து நான் அப்படி போயிட்டு நான் அங்கேருந்து பைக் வரத்துக்குள்ளேயே குழந்தைய அப்படியே உட்கார வைப்பாங்க.